செலுத்தலாம். மிக முக்கியமான தகவல் இன்றைய தினம் நாளேடுகளில் தரப்பட்டிருக்கிற செய்தி. அத பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி இவ்வாறு வருகிறது. අල්ලස් කොමිසමට රනිල්ගෙන් පැය 3ක ප්‍රකාශයක් என்பதாக அத பத்திரிகை இந்த தகவலை கொண்டு வருகிறது. මම අල්ලස් කොමිසමට එවූ ලිපියේ තිබූ දේ ජනපති අනුර දන්නේ කොහොමද என்ற கேள்விக்குறியுடன் கூடிய தகவலாகவும் அது தரப்படுகிறது. ඒ කියන්නේ කොමිසමේ ලිපි ජනපතිගේ කාර්යාලයෙන් අරගන්නවා කියන එකද என்பதாக அவர் கேள்வி எழுப்புகிறார். நான் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு அனுப்பிய கடிதம் எவ்வாறு ஜனாதிபதியின் கைகளுக்கு சென்றது ஒரு கேள்வி. அப்படியான நாங்கள் அனுப்புகிற கடிதங்கள் அனைத்தும் ஜனாதிபதியின் கரங்களுக்கு செல்கிறதா, அந்த அலுவலகத்தில் இருப்பவர்கள் அதனை பெற்றுக் கொள்கிறார்களா என்பதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இந்த கேள்வியினை நேற்றைய தினம் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் கேள்வியாக முன்வைத்திருக்கிறார். இது தொடர்பான தகவலை பார்க்கலாம். 3 மணி நேரம் நேற்றைய தினம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு நேற்று விசேட வாக்குமூலம் ஒன்றை இவ்வாறு பதிவு செய்திருக்கிறது. ஊவா மாகாண முன்னாள் முதலமைச்சரும் பாராளுமன்ற உறுப்பினருமான சாம்பர சம்பத் தசநாயக்கவுக்கு எதிரான முறைப்பாடு தொடர்பான விசாரணைகளின் ஒரு அங்கமாக இந்த வாக்குமூலம் பெறப்பட்டதாக ஆணைக்குழுவின் தகவல்கள் இவ்வாறு தெரிவிக்கின்றன. நேற்று முற்பகல் 9:15 அளவில் கொழும்பு 7 அமைந்துள்ள லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் ஆஜரான ரணில் விக்ரமசிங்கவிடம் சுமார் 3 மணி நேரம் விசாரணை செய்யப்பட்டு வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 10 பக்கங்கள் வரை குறித்த வாக்குமூலம் நீண்டது என ஆணைக்குழு தகவல்களை தெரிவிக்கின்றன. முன்பள்ளி மாணவர்களுக்கு புத்தகப்பை வழங்கவென தேசிய சேமிப்பு வங்கியிடம் அனுசரணை கோரி அது நிராகரிக்கப்பட்ட பின்னர் அந்த வங்கியில் ஊவா மாகாண சபை முன்னெடுத்துச் சென்ற நிலையான வைப்பு கணக்குகள் 6 அகற்றிக் கொண்டமை ஊடாக அரசுக்கு 173 லட்சம் ரூபாய் நட்டம் ஏற்படுத்தியமை தொடர்பாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு முன்னாள் ஊவா மாகாண முதலமைச்சர் சாமர சம்பத்துக்கு எதிராக கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறது. அந்த வழக்கில் குறித்த 6 வங்கிக் கணக்குகளையும் அப்போதைய நிதியமைச்சின் ஆலோசனையின் பிரகாரமே அகற்றிக் கொண்டதாக சாமர சம்பத் சார்பில் மன்றில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி அனூஜ பிரேமரத்ன குறிப்பிட்டிருந்தார். இதனை ஒப்புவிக்கும் வகையில் ரணில் விக்ரமசிங்கவும் பொதுவெளியில் கருத்து தெரிவித்த பின்னணியில் அவரை விசாரணை செய்ய ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்திருந்தது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கடந்த 10ஆம் தேதி சிறப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவால் சாமர சம்பத் குறித்து நடத்தப்படும் விசாரணை தொடர்பான குறித்த தகவல்களை அவர் வெளியிட்டிருந்தார். அதன்படி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே வெளிப்படுத்தியுள்ள விடயங்கள் தொடர்பில் தொடர்புடைய ஆவணங்களுடன் ஏப்ரல் 17ஆம் தேதி காலை 9:30க்கு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு முன் ஆஜராகுமாறு முதலில் அறிவித்தல் விடுக்கப்பட்டிருந்தது. என புத்தாண்டு கொண்டாட்டம் காரணமாக அந்த திகதியில் ஆஜராக முடியாது எனவும் வேறு தேதியை தருமாறும் ரணில் விக்ரமசிங்கே கூறியிருந்தார். இந்த நிலையிலேயே கடந்த 25ஆம் தேதி ஆஜராக அழைப்பு விடுக்கப்பட்டது. அன்றைய தினமும் தனது சட்டத்தரணி வெளிநாட்டில் இருப்பதை காரணம் காட்டி ரணில் விக்ரமசிங்கே ஆஜராகவில்லை. அதன்படியே நேற்று அவர் சட்டத்தரணிகளுடன் ஆஜராகி வாக்குமூலம் ஒன்றை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து அவர் ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்தி அரசாங்கத்துக்கு எதிராக சில கருத்துக்களை வெளிப்படுத்தியிருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். எனவே விசாரணைக்கு வர முடியாமை தொடர்பில் நான் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு அனுப்பிய கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்த விடயங்கள் ஜனாதிபதிக்கு எவ்வாறு தெரியும் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஆணைக்குழு அதிகாரிகளிடம் கேள்வி எழுப்பியிருக்கிறார். பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க ஊவா மாகாண முதலமைச்சராக இருந்தபோது தேசிய சேமிப்பு வங்கியில் வைக்கப்பட்டிருந்த நிலையான வைப்புகள் மீளப்பெறப்பட்ட சம்பவம் தொடர்பில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் நேற்று வாக்குமூலம் வழங்கும் போதே ரணில் விக்ரமசிங்கே இந்த கேள்விகளை இவ்வாறு எழுப்பியிருக்கிறார். வாக்குமூலம் வழங்கிய பின்னர் கொழும்பில் அமைந்துள்ள அவரது காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு இதனை குறிப்பிட்ட அவர் இது தொடர்பில் மேலும் சில தகவல்களையும் வெளிப்படுத்தியிருக்கிறார். சாமர சம்பத் தசநாயக்க ஊவா மாகாண சபை முதலமைச்சர் பதவியில் இருக்கும்போது தேசிய சேமிப்பு வங்கியில் இருந்த நிலையான வைப்பு பணத்தை நீக்கிய சம்பவம் ஒன்று தொடர்பில் கடந்த 10ஆம் தேதி நான் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்த கருத்து தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்கு கடந்த 15ஆம் தேதி லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு வருமாறு எனக்கு கடிதம் அனுப்பப்பட்டிருந்தது. என்றாலும் சித்திரை புத்தாண்டு காலம் என்பதாலும் எனது சட்டத்தணிகள் நாட்டுக்கு வெளியில் இருப்பதாலும் அன்றைய தினம் வர முடியாது என்ற விடயத்தை நான் எழுத்து மூலம் ஆணைக்குழுவின் பணிப்பாளருக்கு அறிவித்திருந்தேன். நான் வர முடியாமல் இருப்பதற்காக தெரிவித்திருந்த காரணத்தில் நியாயம் இருக்கிறதா என ஆராய்ந்து பார்த்து அறிவிப்பதாக தெரிவித்து மீண்டும் 25ஆம் தேதி வருமாறு எனக்கு 21ஆம் தேதியை கடிதம் அனுப்பப்பட்டிருந்தது. ஆனால் நான் ஏற்கனவே அனுப்பிய கடிதத்தில் எனது பிரதான சட்டத்தரணி வெளிநாடு சென்றுள்ளதாகவும் அவர்கள் 27ஆம் தேதிக்கு பின்னரே கொழும்புக்கு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அப்படி இருந்தும் 25ஆம் தேதி வருமாறு கடிதம் அனுப்பியிருந்தமை தொடர்பில் நான் ஆச்சரியப்பட்டேன். அது தொடர்பில் நான் அவர்களிடம் தெரிவித்த போது சட்டத்தரணிகள் தேவையில்லை, வந்துவிட்டு போகவும் என தெரிவித்திருந்தார்கள். ஆனாலும் எனக்கு அனுப்பிய இரண்டாவது கடிதத்தில் இந்த விடயத்தில் தேவையற்ற முறையில் தலையிட்டிருப்பதாகவே தெரிவித்திருந்தது. அப்படியானால் எனக்கு எதிராக குற்ற விசாரணை இடம்பெறப் போகிறது, அதனால் என்னுடன் சட்டத்தரணி ஒருவர் இருக்க வேண்டும் என தெரிவித்திருந்தேன். அதன் பிரகாரம் நேற்று என்னை வருமாறு அழைத்திருந்தார்கள். அத்துடன் இங்கு பலரும் வந்து செல்கிறார்கள். ஆனால் எனக்கு வருமாறு அழைப்பு விடுத்து ஊடகங்களுக்கு ஏன் அழைப்பு விடுத்திருக்கிறது என கேட்டேன். அதற்கு ஒன்றும் தெரிவிக்கவில்லை. அதே நேரம் நான் ஆணைக்குழுவுக்கு அனுப்பிய கோப்புகளை வெளியாட்களுக்கு காட்டியமைக்கு நான் எதிர்ப்பு தெரிவித்தேன். அதற்கு அவர்கள் யாருக்கு காட்டியிருக்கிறோம் என்பதை காட்டுமாறு என்னிடம் தெரிவித்திருந்தார்கள் என்பதாக முன்னாள் ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த 11ஆம் தேதி மட்டக்களப்பில் இடம்பெற்ற பிரச்சார கூட்டம் ஒன்றில் உரையாற்றுகையில் 15ஆம் தேதி லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு வருமாறு தெரிவித்துள்ள நிலையில் புத்தாண்டு உண்ணுவதாக முன்னாள் ஜனாதிபதி கடிதம் அனுப்பியிருக்கிறார் என தெரிவித்திருந்தார்.
පදනම් කරගත්තු නීතියක් නෑ. ඒත් මහ ඇමතිවරු ඇවිල්ලා කියනවා පළාත් සභා පනතේ තුන්වෙනි කොටසේ මුදල් කොටස යටතේ දැම්මොත් ඒ අයට තමයි මේ මුදල් ගෙනියන්න බලය තියෙන්නේ. මොකද නීතියෙන් කියන්නේ මහා ආණ්ඩුවෙන් මුදලක් දුන්නොත් ඒක කොහොමද ඊට පස්සේ මහා ආණ්ඩුව ආපහු ගන්නෙ? මේ හුඟක් අඩුපාඩුකම් තිබුණ නිසා 20 23 රාජ්‍ය මුදල් පාලනය කළමනාකාර කෙටුම්පතෙන් අපි ඒක විසඳුවා.
நான் ஆணைக்குழுவுக்கு அனுப்பிய கடிதம் ஜனாதிபதிக்கு எவ்வாறு தெரியும் என கேட்டேன். அவர் எனது கடிதத்தை பார்த்திருக்க வேண்டும், அவர் பொய் சொல்ல மாட்டார்தானே?
දැන් ඒ ප්‍රශ්නයක් නෑ. එදා එක තියෙනවා.
ஜனாதிபதியின் உரையின் பிரகாரம் ஜனாதிபதி காரியாலயம் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலிருந்து எனது கடிதத்தை பெற்றிருக்க வேண்டும்.
ඒකත් වෙනසක්. අනික අපිට මේ 2008 පදනම් කරගත්තු නීතියක් නෑ.
அப்படியானால் எனக்கு இங்கு நியாயம் கிடைக்குமா என சந்தேகம் எழுகிறது.
මහ ඇමතිවරු ඇවිල්ලා කියනවා පළාත් සභා පනතේ තුන්වෙනි කොටසේ මුදල් කොටස යටතේ දැම්මොත් ඒ අයට තමයි මේ මුදල් ගෙනියන්න බලය තියෙන්නේ.
அதனால் எனது சட்டத்தணிகளுக்கு ஆணைக்குழு உறுப்பினர்களை சந்திப்பதற்கு நேரம் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்பதாக முன்னாள் ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார்.
මොකද නීතියෙන් කියන්නේ මහා ආණ්ඩුවෙන් මුදලක් දුන්නොත් ඒක කොහොමද ඊට පස්සේ මහාණ්ඩුව ආපහු ගන්නෙ?
கிளீன் ஸ்ரீலங்கா கிளீன் sri lanka என்கிறார்கள். அப்படியாயின் ஜனாதிபதி எவ்வாறு ஆணைக்குழு உறுப்பினர்களுடன் உரையாடுவார்கள் என்ற கேள்வியினையும் அவர் முன்வைக்கிறார்.
මේ හුඟක් අඩුපාඩුකම් තිබුණ නිසා 20 23 රාජ්‍ය මුදල් පාලනය කළමනාකාර කෙටුම්පතින් අපි ඒක විසඳුවා.
எப்படி அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு நான் பதிலளித்தேன். நான் தெரிந்த அளவில் இந்த நாட்டில் மாகாண சபை, மத்திய அரசாங்கம் ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் பிரகாரம் நிதி ஒதுக்க முடியும்.
දැන් මේ ප්‍රශ්නයක් නෑ. තත්ත්වයක්. අනික අපිට ඔය 2008 පදනම් කරගත්තු නීති අනික.
செலவிட முடியுமான மொத்த தொகை, கடன் எடுக்க முடியுமான அளவு ஒதுக்கீட்டு சட்டமூலத்தில் இருக்கிறது.
මහ ඇමතිවරු ඇවිල්ලා කියනවා පළාත් සභා පනතේ තුන්වෙනි කොටසේ මුදල් කොටසේ යටතේ දැම්මොත් ඒ අයට තමයි මේ මුදල් ගෙනියන්න බලය.
செலவு செய்யும் போது எந்த துறைகளுக்கு செலவிட வேண்டும் என்றும் இருக்கிறது.
මොකද නීතියෙන් කියන්න මහාණ්ඩුවෙන් මුදලක් දුන්නොත් ඒක කොහොමද ඊට පස්සේ මහාණ්ඩුව ආපහු ගන්නෙ කියලා.
மீண்டெழும் செலவா அல்லது மூலதன செலவா என ஒன்று உள்ளது. அடுத்ததாக குறிப்பிட்ட வேலை திட்டங்களை தெரிவித்து இந்த வேலை திட்டங்களுக்கு இந்த நிதி ஒதுக்கீட முடியும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
මේ හුඟක් අඩුපාඩුකම් තිබුණ නිසා 20 23 රාජ්‍ය මුදල් පාලනය කළමනාකාර කෙටුම්පතෙන් අපි ඒක විසඳුවා.
ஆனால் parliament மாகாண சபையினால் இடமளித்தால் மாத்திரமே சேமிப்பு வைப்பு கணக்கில் நிதியை வைத்துக் கொள்ள முடியும்.
දැන්.
இடமளிக்காவிட்டால் சேமிப்பு வைப்பு கணக்கில் இந்த நிதியை வைப்பிலிட முடியாது. இந்த பணம் செலவழிப்பதற்கே வழங்கப்படுகிறது. செலவழிக்கப்படும் பணம் பொருளாதாரத்துக்கே செல்கிறது. அப்போதுதான் பொருளாதாரம் உயர்வடையும். எனக்கு தெரிந்த மட்டில் வைப்பு கணக்கில் இருந்து பணத்தை நீக்குவது குற்றமில்லை. வைப்பு கணக்கில் பணத்தை இடுவதுதான் குற்றமாகிறது. செலவை அடைத்துக் கொள்ளுமாறு நாங்கள் பணம் கொடுத்தால் அதன் மூலம் செலவுகளுக்கு வழங்காமல் வைப்பு கணக்கில் வைப்பு செய்தால் என்னவாகும்? அதனால் இது தொடர்பில் நான் மிகவும் தெளிவாக விளங்கப்படுத்தினேன். அத்துடன் சேமிப்பு வங்கி என்பது வர்த்தக வங்கி அல்ல. அடுத்த இரண்டு வங்கிகளும் வர்த்தக வங்கிகளாகும். இந்த விடயங்களுக்கு அனைத்தையும் நான் அவர்களுக்கு